செஞ்சிருக்காங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா மாவு போல செஞ்சுட்டாங்க. பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு நான் வந்து அப்படின்றதுனால நான் Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டிஸோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ்க்கு என்னென்ன சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாங்க. பிரேக்ஃபாஸ்டோட ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துடலாங்க. சுட சுட இட்லி செஞ்சிருக்காங்க. நல்லா சாஃப்டா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க, நல்லா சாஃப்டான இட்லி செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. கவின் பாத்தீங்கன்னா தோசை கேட்டான் அப்படின்றதுனால தோசை செஞ்சுட்டேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா மாவு அரைச்சிருந்தாங்க, அதுல இருந்து வடை செஞ்சிருக்காங்க. உளுந்து வடையும் இது கூடவே பாத்தீங்கன்னா பருப்பு வடையும் செஞ்சிருக்காங்க. ரெண்டு வடையும் செஞ்சுட்டேன். இதுதான் பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொடுக்க போறேன். அடுத்ததா லஞ்சுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சுட்டேங்க. தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் போட்டு எப்படி செய்யணுமா சட்னி செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாதங்க. நல்லா சுட சுட சாதமும் வடிச்சு வச்சுட்டாங்க. இது வந்து பாருங்க, சாதத்துக்கும் இட்லிக்கும் காம்பினேஷனா பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா மாதிரி செஞ்சுட்டாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வோம்ல கறி குழம்பு மாதிரி, அது போல செஞ்சுட்டாங்க. லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி. இப்போ லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிடலாங்க. பசங்க பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் கழுவி வச்சிருந்தோம். அதை பாத்தீங்கன்னா அழகா இது போல அவங்க பாக்ஸ் எதுன்னு சொல்லி பார்த்து அழகா பூட்டி வச்சுட்டாங்க. இப்போ சாதம் போட்டு போறேன். சாதம் போட்டுருந்தேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு குருமா தாங்க போட்டு போறேன். இந்த குருமா பாத்தீங்கன்னா சாதத்துக்கும் நல்லா இருக்கும், இட்லிக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா கவிந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துமா கழுவி தான் வச்சுட்டு பாரு. இங்க பாரு சமையல் ரூம்ல. இதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு சாதம் தாங்க. கவினுக்கு மட்டும்தான் இன்னைக்கு தோசை வைக்க போறேன். ஏன்னா அவன் தோசை தான் கேட்டான். என்ன போலே அவனும் இட்லி சாப்பிடுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. எனக்கு சுத்தமாவே இட்லி பிடிக்கவே பிடிக்காது. இட்லி செய்வேன், இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். தோசை தாங்க சாப்பிடுவேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இட்லி தோசை பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு கூட ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. எனக்கு இட்லி தான் பிடிக்கும். நிதிஷ்க்கும் சாதம் தாங்க பேக் பண்றேன். அவனுக்கு இட்லி தோசையை விட சாதமே நல்லாவே விரும்பி சாப்பிடுவான். என்ன வேணும் போஸ்? இட்லி வா போடுவோம். இட்லி புடி வடை என்ன இது வேணுமா? போமா உனக்கு போதும் சாப்பிட்டா. அடுத்ததா அஞ்சுக்காலுக்கும் பாத்தீங்கன்னா சாதம் தான் வைக்க போறேன்.
குழம்பு போட்டுக்கலாம். அடுத்ததா கவின். கவின் வந்து கொஞ்சம் வீட்லயே வந்து டிஃப்ரெண்டான ஆளு. நம்ம சொல்றத நம்ம செய்யறத சாப்பிட மாட்டோம். அவனா கேட்கறத தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவனுக்கு குட்டி குட்டி தோசை செஞ்சு வச்சிருக்கா, அது வச்சாச்சு. குழம்பு போட்டுக்கலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பாத்தீங்கன்னா வடை தான் போட போறோங்க. உளுந்து வடை 2, பருப்பு வடை 1 வச்சுக்கலாம். இதுவே உங்களுக்கு போதுங்க. காலையிலேயே சாப்பிட்டாங்க. இட்லி கூட வச்சு மெது வடை நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. இட்லி 2 வடை போதுமா? கவினுக்கு வச்சுக்கோங்க. கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மெதுவடை தான் ரொம்பவே பிடிக்கும். அது வந்து குட்டி குட்டிசா இது போல போண்டா மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க, அதை வச்சுக்கிறேன். அடுத்ததா ஒரு பருப்பு வடையும் வச்சுக்கிறேன். பாக்ஸ் அவளுக்கும் வடை போட்டு வச்சுக்கிறேன். வடை பாத்தீங்கன்னா குட்டி சாப்பிடுறாங்க அப்படின்றதுனால நானு மிளகு சேர்க்கலங்க. பருப்பு வடையில வந்து மிளகு சேர்க்கலங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருக்கேன். அதுல வேணா நம்ம பெப்பர் போட்டு செஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாவும் பாத்தீங்கன்னா நல்லா பொடி பொடி பொடியா கட் பண்ணி தாங்க போட்டிருக்கா. எடுத்தே போட வேணா, அப்படியே சாப்பிட்டுருவாங்க. காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்க பருப்போட சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலே அரைச்சிக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாவே தான் இருக்கும். இன்னைக்கு லஞ்சுக்கும் ஸ்நாக்ஸ்க்கும் இதெல்லாம் தாங்க செஞ்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் பேக் பண்ணி வச்சிடலாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸ்நாக்ஸுக்கு செஞ்சுட்டேன், பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சுட்டேன், லஞ்சும் பாத்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்க என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சமையல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சமையல் எனக்கு பிடிச்சது பாத்தீங்கன்னா பருப்பு வடை ரொம்பவே பிடிக்குங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.